வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழகத்தின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை விளக்குவதற்கு முன்னால் அவர் சார்ந்த சில அறிமுகம். இவரை பற்றி பெரிய அறிமுகம் தேவையில்லை. முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பேரக்குழந்தை மற்றும் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மைந்தனாக இருக்கின்றார். பல்வேறு பரிமாணங்கள் பெற்று இன்று அரசியல்வாதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தலைவராக இருந்து கட்சியும் சரி ஆட்சியும் சரி திறன்பட வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நாளை இவர் தமிழகத்தின் முதலமைச்சராக மாறுவாரா என்பது மற்றும் திரைத்துறையில் இருந்த போட்டியை இன்று அரசியல் துறைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இன்று அரசியல் துறையில் போட்டி என்பது திரைத்துறை போட்டியாகவே பார்க்கப்படுகின்றது. திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். அவ்வாறே போட்டியாக இன்று இளைஞர்கள் சார்ந்த அரசியல் என்று மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் 60 வயசுக்கு மேல்தான் அரசியல் செய்ய முடியும் என்ற காலம் மாறி இன்று 40 வயது, 40 முதல் 50 60 வயதுக்குள் இருக்கக்கூடியவர்கள் இன்று அரசியலில் கோலேற்றும் காலகட்டம் வந்திருக்கின்றது. இன்றைய தலைவர்களில் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அண்ணாமலை, விஜய், சீமான் இப்படி இளைஞர்களை கவரக்கூடிய தலைவர்கள்தான் போட்டியில் இருக்கின்றார்கள். கட்சி சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் வலுவாக உள்ளது போதிலும் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் திரு விஜய் அவர்களும் மக்கள் செல்வாக்கு, ரசிகர்கள் செல்வாக்கு கொண்டவராக இருக்கின்றார். இன்று அரசியல் போட்டி திரைப்போட்டியாக மாறிக்கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இவர் முதலமைச்சராக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதா மற்றும் இவர் சார்ந்த ஜாதக கிரக அமைப்புகள் இவருக்கு எந்த வகையில் வலு சேர்க்கும் அமைப்புகளாக உள்ளன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாம் முன்பே கூறியது போல இவர் ஒரு நல்ல நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்து நடிப்புத் துறையிலிருந்து விலகி தற்பொழுது முழுநேர அரசியல்வாதியாக இருக்கின்றார். ரெட் ஜெயிண்ட் என்ற நிறுவனத்தை தொடங்கி சிறப்பாக படங்களை தயாரித்தவர். இவர் முதலில் தயாரித்த படம் விஜய் நடித்த குருவி என்ற படம்தான். மற்றும் இவர் திரைத்துறையிலும் ஒரு கல் ஒரு கண்ணாடி என்ற படத்தின் மூலமாக சந்தானம் அவர்களுடன் சேர்ந்து நடித்து முதல் படம் வெற்றிகரமாக ஒரு திரைப்பயணத்தை ஆரம்பித்தவர். இவர் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தலைவராக இருந்து இந்த கட்சியும் மற்றும் ஆட்சியும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு துணை முதல்வராக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் தாய் துர்கா ஸ்டாலின், இவர் மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள். இவருக்கு 2 குழந்தைகள், ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் குடும்பம் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்து உள்ளது. இவர் பிகாம் வரை படித்திருக்கின்றார். லயோலா காலேஜில் படித்தவர். இவருக்கு முதல் முறையாக அரசியல் பிரவேசம், அரசியல் என்ட்ரி 2018ஆம் ஆண்டு தொடங்கியது.
இவர் என்று திராவிட முன்னேற்ற கட்சியில் பயணம் செய்ய ஆரம்பித்தாரோ அன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி என்பது தோல்வியை சந்திக்காத கட்சியாக உள்ளது. 2018 இவர் அரசியல் பிரவேசம் ஆரம்பித்தார். 2019ஆம் வருடம் இவருக்கு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. 2021ஆம் வருடம் ஆட்சியை பிடித்தனர். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி பிடித்தனர். அதற்கு பிறகு வந்த இடைத்தேர்தல்களாக இருக்கட்டும், ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல்களாக இருக்கட்டும், தற்போது 2024இல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இவருக்கு வெற்றியே கிடைத்திருக்கின்றது. இந்த வெற்றி பயணம் தொடர்ச்சியாக இவருக்கு நீண்டு கொண்டே இருக்குமா? 2026ஆம் வருடம் சட்டமன்ற தேர்தலில் இவர் அதே வெற்றியை தன்னால் தற்காத்துக் கொள்ள முடியுமா? 2026இல் வெற்றி பெற முடியுமா? திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு இவர் முதலமைச்சர் அரியணை ஏறுவாரா? இது போன்ற சந்தேகங்களும் கேள்விகளும் அனைவரும் உள்ளங்களிலும் இருக்கும். இவருடைய ஜாதகத்தில் அது சார்ந்த பலன்கள் இருக்கின்றதா, அதன் சார்ந்த யோக அமைப்புகள் உள்ளதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தில் உள்ள அமைப்பின்படி அவருடைய லக்னத்தில் சுக்கிரன், சனி, ராகு இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 4ஆம் இடம் சார்ந்த சந்திரனும், 5ஆம் இடம் நீச்ச சூரியனும், 6ஆம் இடம் செவ்வாய் ஆட்சியாகவும், 7ஆம் இடம் கேதுவும், 8ஆம் இடம் சார்ந்து குருவும் மற்றும் 11ஆம் இடம் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்தை பொறுத்தவரை இவருக்கு நல்ல யோகமான அமைப்புகள் உள்ளன. ராசி கட்டத்தை பொறுத்தவரை இவருக்கு லக்னம் மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். ராசி ரிஷப ராசி. இவருடைய 2ஆம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு சிறப்பாக உள்ளது. 3ஆம் இடம் குரு இருக்கக்கூடிய அமைப்பும், 4ஆம் இடம் நீச்சமாக செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடம் சனி இருக்கக்கூடிய அமைப்பு, 6ஆம் இடம் ராகுவும், 7ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சியாகவும், 8ஆம் இடம் சார்ந்த சூரியனும் மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து புதனும், 12ஆம் இடம் சார்ந்து கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பாக உள்ளது. இதில் இவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சந்திரன் உச்சமாகவும், செவ்வாய் நீச்சமாகவும், சுக்கிரன் ஆட்சியாகவும், குரு மற்றும் புதன் பரிவர்த்தனை யோக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. கேது கூட சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் நல்ல சுபத்துவமான நிலையும் இருக்கின்றது. இந்த கிரக அமைப்புகள் என்ன சொல்ல வருகின்றது என்பதை பார்க்கலாம். அவருடைய தசாபுத்தி அமைப்புகள் அவருக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அரசியலிலும் சரி, திரைத்துறையிலும் சரி, தயாரிப்பு துறையிலும் சரி இவர் சிறந்து விளங்குவதற்கு என்ன காரணமாக அமைந்தது மற்றும் இவர் மீண்டும் அரசியல் ஜொலிப்பாரா, இவர் வெற்றி பயணம் தொடருமா என்பதை இவருடைய தசாபுத்தி தீர்மானிக்குமா என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ராசி கட்டத்தை பொறுத்தவரையும் இவருடைய லக்னாதிபதி 4ஆம் இடத்தில் நீச்சமாக உள்ளது. லக்னாதிபதி நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சில சுய மேம்பாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே நேரம் இவர் தாய் சார்ந்த யோகம் மிக அமோகமாக உள்ளது. இவர் ஒரு செங்கற்களை 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், சொத்து இது போன்ற சேர்க்கைகளையும், ஒரு செங்கக்கல்லை காமிச்சு இவர் வந்து ஆட்சியை பிடிச்ச கதை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது மாதிரி நான் செவ்வாய்க்கே உரித்தான செங்கலை வைத்து இவர் வெற்றியை பெற்றார். நான்காம் இடம் சார்ந்த தாயின் ஆசீர்வாதம் இவருக்கு சிறப்பாக உள்ளது. மக்களின் பேரன்பு சிறப்பாக உள்ளது. இவர் வெற்றி பயணத்தை அது ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் பிகாம் படிச்சிருக்காரு. நான்காம் இடம் என்பது கல்வியை குறிக்கின்றது. நான்காம் இடம் இவருக்கு பிகாம் என்ற கல்வியை கொடுத்திருக்கின்றது. நான்காம் இடம் என்பது வணிகம் சார்ந்த, பேங்கிங் சம்பந்தப்பட்ட, பிகாம் இது போன்ற அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் வணிகவியல் சம்பந்தப்பட்ட கல்வியை கொடுக்கக்கூடியது தான் நான்காம் இடம். அடுத்ததாக இவருடைய இரண்டாம் இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் இவர் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் ஆட்சியாக உள்ளது. இவர் மனைவி சார்ந்த யோகங்கள் மிக சிறப்பாக உள்ளன. இவருக்கு காதல் திருமணம் வாய்ப்பு சிறப்பாக அமைந்தது. ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தாலும் சில காதல் சார்ந்த அமைப்புகளில் தொடக்கத்தில் சற்று சறுக்களை சந்தித்தாலும் ஒரு வெற்றிகரமான திருமணத்தில் இவர் திருமண வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் சுபத்துவமாக உள்ளது. அதே போல நான்காம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து வருவது இவருக்கு தாய் சார்ந்த அதுவும் உச்சமாக உள்ளது. இவர்களை போன்றவர்களுக்கு நாம் எவ்வாறு நாம் இரண்டாம் இடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இங்கு இரண்டாம் இடம் என்பது ஒரு அவர் தனிப்பட்ட குடும்பமாக பார்க்க முடியாது. நாம் இதற்கு முன்னரே ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகமாக இருக்கட்டும், பிரியங்கா காந்தி அவர்களுடைய ஜாதகமாக இருக்கட்டும், அவர்கள் காந்தி என்ற ஒரு வாரிசு பரம்பரையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பம் என்பது அரசியல் சார்ந்த குடும்பமாகவே பார்க்க முடியும். இவருக்கு இரண்டாம் இடம் என்பது சந்திரன் உச்சமாக இருப்பது இவர் குடும்பத்தையும் தாண்டி இவர் அரசியல் அமைப்பையும் சேர்த்து சொல்லக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். இவர் அரசியல் கலைஞர் ஐயா அவர்களுக்கு பிறகு மு க ஸ்டாலின் பிறகு இவர் வந்திருக்கின்றார். இவருக்கு பிறகு அடுத்த ஜென்ரேஷனையும் இவர்கள் தயார் பண்ணுறதுக்கு இரண்டாம் இடம் உதவிகரமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சந்திரன் உச்சமாகவே இருக்கின்றது. மூன்றாம் இடம் குருவும் மற்றும் புதனும் பரிவர்த்தனை அமைப்பு இருக்கின்றது. இதுதான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலை நாட்டம், கலைத்துறையில் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருக்கு. அதே போல் நான்காம் இடம் பார்த்துட்டோம், தாய் சார்ந்த பலன்கள் மிக அமோகமாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல இருக்காரு. அதே நேரம் பத்தாம் அதிபதியான சனி அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. இங்கே பாருங்க, சனியும் ஐந்தாம் இடம் சார்ந்த சூரியன் சார்ந்த தொடர்பு மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த ஒரு காரணத்தினாலே இவருக்கு வந்து அரசியல் பூர்வ புண்ணிய பலன்களை சிறப்பாக அனுபவிக்கின்றார். இவர் தந்தை சார்ந்த பலன்கள் மற்றும் பூர்வ புண்ணிய பலன்கள் இவருக்கு அமோகமாக உள்ளன. இவர் ஆறாம் இடம் சார்ந்த ராகு, அதே நேரம் புதன் சுபத்துவமாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். மற்றும் இவருக்கு ராகு மேச லக்னத்தை பொறுத்தவரை ராகு வந்து மிக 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 நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். மேச லக்னத்திற்கு ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் மற்ற லக்னத்துக்கு கொடுக்குமா என்றால் அது குறைவே. மேச லக்னத்துக்கு ராகு நல்ல பலன்களை கொடுக்கும். அவர் ஆறாம் இடம் சார்ந்து அவருக்கு நல்ல அமோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுதல் மற்றும் உணர்வுகளை கையாளுதல், சில வழக்குகள் இது போன்ற சிக்கல்களை சந்தித்தாலும் அதை சுபத்துவமாக வெற்றிகரமாக அவர் ராகு கொடுத்துவிட்டு செல்வார். ஏழாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றது. எட்டாம் அதிபதியான இங்கு செவ்வாய் மறுபடியும் நீச்சமாக இருக்கின்றார். இங்கு இவர் சற்று கவனமான அமைப்பில் செயல்பட வேண்டிய காலகட்டம். அதாவது இவர் உடல் ஆரோக்கியம் மற்றும் விபத்து சம்பந்தமாக நிச்சயமாக அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பு உள்ளது. மற்றும் 9 3 பரிவர்த்தனை இருப்பதனால் இவர் திரைத்துறையில் சாதித்தார் என்பதை பார்த்தோம். 10ஆம் அதிபதியான சனி இங்கு ஐந்தாம் இடத்திலிருந்து தந்தை சார்ந்த பூர்வ புண்ணிய பலன் சார்ந்த யோகங்களை சிறப்பாக அனுபவிக்கின்றது. 11ஆம் அதிபதியும் ஐந்தாம் இடத்திலே இருப்பதனால் இவருக்கு லாபகரமான அமைப்பை கொடுக்கின்றது. இவருடைய தசாபுத்தி எப்படி செல்கின்றது என்பதை பொறுத்து இவருடைய அரசியல் வெற்றி தீர்மானிக்கப்படும். இவர் 12ஆம் இடத்தில் கேது, இந்த இடத்தில் மீனத்தில் கேது இருந்து 12ஆம் இடம் சார்ந்து இருப்பது இவர்கள் மத்திய அரசு சார்ந்து, வெளிமாநிலம் சார்ந்து, வெளிநாடு சார்ந்து இவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை காட்டுகின்றது. இவர்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசில் போய் ஒரு இவர்களால் மத்திய அரசில் உயர் பதவி அடைய முடியவில்லை என்றாலும் மத்திய அரசில் ஒரு பெரிய பார்ட்டிக்கு ஒரு கைட் பண்ணுற மாதிரி அமைப்புகள் ஏற்படும் பட்சத்தில் இவர்களால் மத்திய அரசு சார்ந்து சாதிக்க முடியும். அதே போல் கேது சில பொழுதுபோக்கு அம்சங்களிலும், வெளிநாடு சார்ந்து சுற்றுலா போன்ற அமைப்புகளிலும், அயன சயன யோகா அமைப்புகளிலும், ஒரு எந்த விஷயத்திலும் ஒரு நாட்டம் இல்லாமல் தன்னை தனிமைப்படுத்துவதற்கான அமைப்பிலும் இந்த கேது ஈடுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிலும் இவர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சரிங்க, இவருக்கு வந்து கிரக அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. இருப்பினும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 9 பரிவர்த்தனை அமைப்பு வந்து இன்னமும் அவருக்கு சினிமா நாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காலத்திலும் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இவர் கடைசி காலகட்டத்திலும் இவர் சினிமா துறையிலிருந்து விலகினாலும் அது சார்ந்த நாட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. தன்னுடைய தசாபுத்தி எப்படி இவருக்கு வந்து இந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வெற்றி கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இவருக்கு தசாபுத்தி முதல்ல வந்து இவர் செவ்வாய் திசையில் பிறந்திருக்காரு. செவ்வாய் திசைக்கு அப்புறம் ராகு திசை முடிஞ்சிருக்கு. அடுத்து குரு திசை. குரு திசை வந்து 1999லேருந்து 2015 வரைக்கும் வந்திருக்கு. 2011 தான் இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியல் என்ட்ரி வந்திருக்காரு. அதாவது சினிமா துறை, தயாரிப்பு துறைக்கு வந்திருக்காரு. குரு திசையில் வந்திருக்காரு. அப்போ குரு இங்கே மூணாம் இடத்துலேருந்து அவர் அதிபதி இங்கே ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை. இப்போ வந்து அவர் வந்து சினிமா துறைக்கு கரெக்டான 2011 என்ட்ரி ஒரு தயாரிப்பாளராக வந்திருக்காரு, வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா சார்ந்து படங்களில் நடிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு 2012 13 அந்த காலகட்டத்திலே வந்து சினிமாலேருந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், பிரகாசமான ஒரு வெற்றி அமைப்புகளை அது ஏற்படுத்தி கொடுத்துருக்கு என்பதில் மாற்றமில்லை. அதேபோல் இவரோட அரசியல் என்ட்ரி 2015 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு தசை அவருக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சனி தசை சுயபுத்தி ஆரம்பிச்சிருக்கு. சனி தசை சுயபுத்தியில் தான் அது முடிகிற தருவாயில் இவருக்கு அரசியல் என்ட்ரி கிடச்சிருக்கு. 2018 மார்ச்லேருந்து அரசியல் என்ட்ரி. அப்போ சனி வந்து இவருக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கார், 11ஆம் அதிபதியாகவும் இருக்கார். அவர் அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் தந்தை சார்ந்து, அவர் பூர்வ புண்ணிய பலன்கள் சார்ந்து, அவர் புது முயற்சிகள் சார்ந்து இவருக்கு வெற்றி வாய்ப்புகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த பலன்கள் வந்து இவருக்கு வந்து இப்போ வந்து 2015லேருந்து 2034 காலகட்டம் வரைக்கும் இவருக்கு சனி தசை போயிட்டுருக்கு. அதனால இவருக்கு வெற்றி வாய்ப்பு வேறு இது வரைக்கும் தோல்வியே சந்திக்கலை அப்படிங்கிறது காரணம் என்னென்னா அது ஒரு காரணம். இந்த தோல்வியே இல்லாமல் இவர் வந்து கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாரா அப்படின்னா பார்க்கலாம். இப்போ சனி தசை சனி புத்தி வந்து இவர் அரசியல் என்ட்ரி வந்திருக்காரு. அடுத்து புதன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு நல்ல பாக்கியாதிபதி, சிறப்பான பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கார். சிறப்பான பலன்களை 2021 வரைக்குமே கொடுத்தாருங்க. அடுத்து கேதுவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு 12ஆம் இடத்துலேருந்து நல்ல ஒரு அமோகமான பலன்களை கொடுத்துருக்காரு. இவர் கேது 12ஆம் இடத்துல சுபத்துவமாக நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு இவருக்கு. மற்றவங்க சொல்கிற மாதிரி கேது வந்து இவருக்கு வந்து சன்னியாச யோகம் போயிருமா அப்படின்னா கிடையாது. இந்த இடத்துல கேது வந்து ஒரு பொழுதுபோக்கு நாட்டங்களையும் மற்றும் அது போன்ற நாட்டங்களே அதிகமாக கொடுக்கும். ஒரு மற்றபடி முக்தி மோட்சம் அது மாதிரிலாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவே. அதே போல் இவருக்கு கேது முடிஞ்சு அடுத்து சுக்கிரன் ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல மனைவி சார்ந்த அமைப்புகள் நல்ல ஆட்சியாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஒரு ஜாயின் பிஸ்னஸ்லாம் பண்ணுறப்ப மனைவியோடு சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் இவருக்கு 2025 ஜூன் வரைக்கும் வாய்ப்புகள் மிக நல்லா இருக்குது. அடுத்து வந்து சூரிய புத்தி ஆரம்பிக்குதுங்க. இந்த காலகட்டம் தான் இவர் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. அதாவது இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 5ஆம் அதிபதியாக இருந்தால் கூட சூரியன் அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். நிச்சயமாக அவர் தந்தை சார்ந்த, இவர் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விபத்து சார்ந்த கவனங்கள் இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு வருட காலத்துக்கு இவருக்கு தேவை. இந்த எலெக்ஷன் வரைக்கும் கூட இவருக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அதுவும் இல்லாமல் இவருக்கு நடக்கக்கூடிய கோச்சார அடிப்படையில் சனி வந்து உங்களுக்கு கும்பத்துலேருந்து இப்போ மீனத்துக்கு போகிறாரு, ஒரு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதனால இவர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே நேரம் அவர் கோச்சார அடிப்படையில் சந்திரன் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதே நேரம் சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல இருந்து அவர் பாக்கியஸ்தான லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கூட இவர் வந்து அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். இவர் சார்ந்தும் இவர் தந்தை உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் சில விபத்து சார்ந்தும் இன்னும் ஒரு வருட காலம், அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு வருட காலம் இவர் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அடுத்து சந்திரன் ஆரம்பிக்குது. இவர் வந்து பூர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காரு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கும். இவர் முதலமைச்சர் ஆவாரா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா அப்படின்னு பார்த்தோம்னா 2034 வரைக்கும் உள்ள காலகட்டம் நிச்சயமாக அமோகமாக இருக்குங்க சொல்ல முடியும். ஆனாலும் இந்த ஒரு வருடம் கொஞ்சம் பின்னடைவு தான் இருக்கும். இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு பிறகான காலகட்டம் இவர் எந்த அளவுக்கு கட்சியை வலுப்படுத்துறாரு, குடும்ப அமைப்பை வலுப்படுத்துறாரோ அந்த அளவுக்கு இவர் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப அமைப்பில் ஏதேனும் பிணக்கு வந்துச்சுன்னா அது நிச்சயமாக அது தோல்விக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஒரு வருட காலம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். அதேபோல் 2034 வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அவருக்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. ஆனாலும் வந்து இப்போ இந்த ஜூன் மாதம் வரைக்கும் அவரோட பெரிய பலன்கள், இவருக்கு கிடைச்ச மிக சூப்பரான பலன்கள் எல்லாமே இது வரைக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு தான் நிச்சயமாக சொல்ல முடியும். இன்னும் 2034 வரைக்கும் அவரை வந்து நம்ம சைட்லைன் பண்ணிட முடியாது. இவர் வந்து போயிடுவார், இவருக்கு வாய்ப்புகள் கம்மின்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வரைக்கும் கிடைச்ச ஒரு லாப அமைப்புகள் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் மிக மிக குறைவாக இருக்கும். அவர் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இனிமே உள்ள காலகட்டம். 2034க்கு அப்புறம் அவருக்கு புதன் ஆரம்பிக்குது, புதன் தசை ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அரசியல் நாட்டம் வந்து 2034க்கு மேலே அரசியல் நாட்டம் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மற்றபடி இவர் வந்து எல்லா அமைப்புகளும் ஒருங்கிய பெற்று சிறப்பாக வாழ பிறந்தவர். ஒரு நல்ல ஒரு துணை முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய பயணம் மற்றும் மக்கள் பணி சிறப்பாக செயல்பட எல்லாம் அல்ல உயர் சக்திகள் அவருக்கு வழிகாட்டட்டும். மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.